Hello friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல் ப்ரோமோ ஜஸ்ட் நோ ரிலீஸ்டுங்க. ஸோ பயங்கரமான தரமான சம்பவம் நம்ம காவேரி பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? எஸ், வாங்க பார்க்கலாம். என்னென்ன வெண்ணிலா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன உனக்கு இப்போ விஜய் கல்யாணம் பண்ணிக்கணுமா, அப்போனா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா யோசிச்சு பார்த்துட்டு ஓகேன்னு வந்து காவேரி கூட போகிறாங்க. பசுபதி வேணான்னு அங்கே வந்து கை காட்டுறாரு. இருந்தாலும் வந்து காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க. தனியாக ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, என்ன உனக்கு விஜய் கல்யாணம் பண்ணிக்கணுமா, சரி பண்ணி வைக்கிறேன், ஆனால் நீ வந்து அவங்க விஜய் தான் வந்து அப்பா அம்மாவை கொலை பண்ணதாக சொல்லியிருக்காங்களே, அது என்ன உண்மையா, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி போட்டு வாங்குறாங்க. இதுக்கு சைட் பை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஐயப்பனை வச்சு இதை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அது வந்து வெண்ணிலாவுக்கு தெரியாது. வெண்ணிலா வந்து இல்லை, அவரை நம்ம பிளாக்மெயில் பண்ணி தான் அவரை ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லி தான் நான் மீடியாவுக்கு போலீஸ்க்கும் நான் வந்து சம்மந்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை வந்து நம்ம காவேரி போட்டு வாங்கிடுறாங்க. பக்காவாக பிளான் பண்ணி தட்டி தூக்கியிருக்காங்க வெண்ணிலாவை. தட்டி தூக்கி வெளியே கடாச போகிற சம்பவம் தான் இது. அது மட்டும் இல்லாங்க, நம்மளுடைய ஹீரோவை வெளியே சிங்கத்தை வந்து கூண்டுலேருந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க. அந்த தரமான சம்பவம் ப்ரோமோ தான் இது. ஸோ அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சோடனே அந்த வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் காட்டுறாங்க. எஸ், அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு போலீஸ்கிட்ட காமிச்சு வீடியோ காமிச்சு இதுதாங்க நடந்ததுன்னு இதை அதை விஜய் பார்த்தோன்னே வெண்ணிலா சொல்கிற அந்த சீனை அவர் காதில் கேட்டால் அவரும் பயங்கர ஷாக்கு. இது எப்படி அவங்க எடுத்தாங்கன்றது அவருக்கு ஒன்றுமே புரியல. போலீஸும் பயங்கர ஷாக்கு. எல்லாருமே ஒரு வேறு லெவல் ஷாக்கில் தான் இருக்காங்க. இதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வச்சு நம்ம சிங்கத்தை கூண்டுலேருந்து வெளியே அனுப்புகிறாங்க விஜயை. அவரு பயங்கர ஷாக்கு, என்ன ஒரு தலையும் புரியல வாலும் புரியல, வந்து நிற்கிறார் வெளியே. வந்தோடனே பசுபதி வந்து நூடுல்ஸ் ஆகிட்டார் ஆக்சுவலாக. ஸோ விஜய் வெளியே வெளியே வந்தோடனே காவேரி வந்து ஒரு ஹக் சீனுங்க. இதோட வந்து ப்ரோமோ வந்து க்ளோஸ் ஆகுது. எல்லாரும் அந்த சீனை வந்து பார்க்குறாங்க. இதுதாங்க இன்றைக்கான ப்ரோமோ. எல்லாம் தரமான சம்பவம் இருக்குது. நம்ம ஜ மகாநதி சீரியலில் செவன் தேர்ட்டி டு எயிட் பிஎம்ல வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.